ராஜாபுதூரில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்க தொடக்க விழாவை எம்பி சச்சிதானந்தம் துவங்கி வைத்தார். ஸ்ரீராமபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட ராஜாபுதூர் முதலமைச்சர் காலை உணவு திட்ட விரிவாக்க தொடக்க விழா ராஜாபுதூர் ராதாசாமி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஆர். சச்சிதானந்தம், பேரூர் மன்ற தலைவர் ஷகிலா ராஜா, துணைத் தலைவர் முருகேசன், செயல் அலுவலர் கல்பனா, பள்ளியின் தலைவர் சக்கரபாணி, தாளாளர் காந்தி, தலைமை ஆசிரியர் ஐயாசாமி, ரெட்டியார்சத்திரம் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆர்த்திபா, பேரூராட்சி கவுன்சிலர்கள் பால்பாண்டி, மாலதி, அம்சவேணி, கார்த்திக், மகுடேஸ்வரன், ரவிச்சந்திரன், சாந்தி, செல்வ விநாயகம், ஆனந்தன், பேரூராட்சி எழுத்தர்கள் முத்துராமன், சௌந்தர்யா, பேரூர் இளைஞர் அணி அமைப்பாளர் அபுதாஹிர் கமால் ஆகியோர் கலந்து கொண்டனர்.